ஒன்றிய அமைச்சர் அனுராக் தாக்கூரை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். தலைவர் ராகுல் காந்தியை, தலைவர் ராகுல் காந்தியை இழிவுபடுத்திய ஒன்றிய அமைச்சரை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மோடியை கண்டிக்கிறோம், ஒன்றிய அமைச்சரை கண்டிக்கிறோம். தலைவர் ராகுல் காந்தியை ஒன்றிய அமைச்சரை கண்டிக்கிறோம், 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 மோடியை கண்டிக்கிறோம். தியாக தலைவர் ராகுல் காந்தியை, எங்கள் தலைவர் ராகுல் காந்தியை இழிவாக பேசிய அனுராக் தாக்கரே மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், அனுராக் தாக்கரே மன்னிப்பு. நம்முடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி பாராளுமன்றத்திலே தலைவர் இந்திய தேசிய இந்திய தேசிய காங்கிரசுடைய இளம் தலைவர், பாராளுமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்தியா முழுவதும் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று வற்புறுத்தி பேசினார்கள். அதற்கு பதிலளிக்க முடியாமல் நம்முடைய மத்திய அரசை சேர்ந்த அனுராக் தாக்கூர் அவர்கள் தலைவர் ராகுல் காந்தியை கொச்சப்படுத்தும் விதமாக, இழிவாக பேசும் விதமாக பாராளுமன்றத்தை மரபுகளை மீறி நீங்கள் எந்த ஜாதியை சேர்ந்தவர் என்று மிக சிறுபிள்ளைத்தனமாக கேள்வி கேட்டிருக்கிறார்கள். அதை கண்டித்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று அறிவுறுத்தினார்கள். அதன் ஒரு பகுதியாக திருநெல்வேலி மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய கேள்வி கேட்டது எந்த ஜாதி என்ற அதற்கு பதில் இந்த நாட்டிற்காக தியாகம் செய்த குடும்பத்தைச் சேர்ந்த தலைவர் ராகுல் காந்தி அவர்கள், அன்னை இந்திரா காந்தி அவர்களுடைய பேரன், தலைவர் ராஜீவ்காந்தி அவர்களுடைய புதல்வர் தலைவர் ராகுல் காந்தி அவர்களை கொச்சைப்படுத்தும் விதமாக பேசியதை காங்கிரஸ் சார்பாக வன்மையாக கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. தொடர்ந்து அனுராக் தாக்கூர் மன்னிப்பு கேட்காவிட்டால் தமிழக காங்கிரஸ் கமிட்டி சார்பாக அனுமதி பெற்று டெல்லி சென்று அவரது இல்லத்தை முற்றுகையிடுவோம். சங்கரபாண்டியன், மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர்.